உயிர்ப்பு பெருவிழா என்பது விழாக்களுக்கெல்லாம் பெருவிழா, ஃபெஸ்தும் ஃபெஸ்தோரும் என்று அழைக்கப்படுகிறது. எத்தனை விழாக்கள் இருந்தாலும் நமக்கு தலையாய விழா ஈஸ்டர். ஏனென்றால் இந்த உயிர்ப்பு பெருவிழாதான் நம்முடைய நம்பிக்கை வாழ்வுக்கு அர்த்தம் கொடுக்கின்றது. இந்த உயிர்ப்பு பெருவிழாவிலிருந்து தான் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வை அர்த்தமுள்ள விதத்திலே வாழ்வதற்கான ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கின்றது. இந்த உயிர்த்தெழுதலை நாம் கொண்டாடுவோம், மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம், நன்றியோடு கொண்டாடுவோம். ஏனென்றால் இறைவன் நம்மையும் உயிர்ப்பின் மக்களாய் வாழ வைக்கின்றார். புனித அகுஸ்தினார் நமக்கு குறிப்பிடுவது போல நாம் உயிர்ப்பின் மக்கள். அல்லேலூயா என்பது நம்முடைய கீதம். We are an Easter people. Hallelujah is our song. ஆனால் இது வெறும் பாட்டிலே இருக்க இருக்கலாகாது. நம்முடைய வாழ்விலே நாம் உயிர்ப்பின் மக்களாக நம் சகோதர சகோதரிகளை வாழ வைப்பவர்களாக இருப்போம்.